வா வாங்க மாப்பிள்ள.
பேசி முடிச்சிட்டியா? இல்லை பேசி முடிச்சிட்டா வீட்டுக்கு போகலாமான்னு கேட்குறேன். போகலாமா இல்லையா?
ம், போலாமே.
நான் ஃபோன் பண்ணி கேட்டப்போ அவ இல்லைன்னு சொன்னீங்க.
அது அது வந்து
ஆ, நீங்க ஃபோன் பண்ணதுக்கு அப்புறம் தான் நான் வந்தேன்.
ஏய், நான் உன்கிட்ட கேட்கல. வா போலாம்.
என்ன கல்யாணி, இன்னைக்கு பேங்க் போலியா?
இல்ல, இன்னைக்கு லீவ் போட்டிருக்கேன்.
சரி, கடை வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
ம் சார், இது எனக்கு வந்தது இல்ல.
வழக்கமா இந்த வீட்டில் தாம்மா கொடுப்பேன்.
ஒருவேளை எனக்கு முன்னாடி இருந்தவங்களுக்கு வந்திருக்குமோ?
அப்படின்னா பத்திரமா நீங்களே வச்சுக்கோங்க, வந்து வாங்கிப்பாங்க.
ம் என்ன கடமை உணர்ச்சி. வைஷாலி யாரா இருக்கும்? சரி, யாராவது வந்து கேட்டா கொடுத்துருவோம்.
ஹலோ, வீட்ல யாருங்க?
யாரு?
கொஞ்சம் வெளியே வரீங்களா?
இதோ வரேன்.
வணக்கங்க.
வணக்கம். நீங்க?
இதுக்கு முன்னாடி இந்த வீட்டில் நான் தான் குடியிருந்தேன். இப்ப மாடிக்கு ஷிஃப்ட் ஆகி போயிருக்கேன்.
ம்
வைஷாலிங்கிற பேர்ல ஏதாவது போஸ்ட் வந்தா அதை கொஞ்சம் மாடியில் கொடுக்க சொல்லுங்க. ம்
சார் ஒரு நிமிஷம், இப்பதான் போஸ்ட்மேன் வந்து கொடுத்துட்டு போனாரு. இருங்க எடுத்துட்டு வந்துடுறேன்.
ம்
இந்தாங்க.
ரொம்ப thanks.
ம் சார், நீங்க தப்பா நினைக்கலனா ஒரு ஆர்வத்துல தான் கேக்குறேன். வைஷாலிங்கிறது யாரு? உங்க வைஃபா?
இல்லைங்க, எனக்கு இன்னும் மேரேஜே ஆகல.
ஓ, அப்போ உங்க தங்கச்சி அம்மா?
இதாங்க இதாங்க நம்ம மக்களோட பலவீனமே. தேவையில்லாத விஷயத்தை நினைச்சு டயத்தை வேஸ்ட் பண்ணுவாங்க. அதே நினைச்சு ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிப்பாங்க. இந்த கேள்வி நீங்க என்கிட்ட ஸ்ட்ரைட்டாவே கேட்டிருக்கலாமே, வைஷாலிங்கிறது யாருன்னு. ரொம்ப யோசிக்காதீங்க, வைஷாலிங்கிறது என் பேர் தான்.
ரொம்ப யோசிக்காதீங்க, வைஷாலிங்கிறது என் பேர் தான்.
சித்தப்பா,
என்னம்மா?
நான் சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க சித்தப்பா. நீங்க கொஞ்சம் மனசு இறங்கி அம்மாவை போய் கூப்பிட்டா அவங்க உடனே இங்க வந்துருவாங்க.
அம்மா இல்லாம வீடு வீடு மாதிரியே இல்ல, களையெழுந்து போயிருக்கு. அவங்க என்னதான் நம்ம மேல கோவப்பட்டாலும் அவங்க இத்தனை வருஷமா இந்த குடும்பத்துக்காக உழைச்சவங்க. அவங்களுக்கு கோவப்படுறதுக்கு உரிமை இருக்கு. அன்னைக்கு ஏதோ கோவத்துல அவசரப்பட்டு வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்க. அதுக்காக நம்மளும் இப்படி சும்மா இருந்துட முடியுமா? சித்தப்பா, நீங்க போய் அம்மாவை கூப்பிட்டா அவங்க இங்க ஓடி வந்துருவாங்க.
நீ சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தாம்மா, நான் ஒத்துக்கிறேன். இந்த வீட்டுக்காக அவ எவ்வளவோ உழைச்சிருக்கா. இந்த சின்ன விஷயத்துக்காக கோவப்படுறது கூட அவளுக்கு உரிமை இல்லையா என்ன? எல்லா உரிமையும் அவளுக்கு இருக்கு. ஆனா அதுக்காக வீட்டை விட்டு வெளியே போகணுமா? அதுவும் நம்ம சம்மந்தி வீட்டுல போய் உட்காந்துருக்காளே, அது எவ்வளவு அசிங்கம்.
நடந்ததை பத்தியே பேசி என்ன சித்தப்பா பிரயோஜனம்?
இல்லம்மா இல்லம்மா, இனிமே நடக்க வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். அவ மனசு மாறி அவளா திரும்பி வர்றதுதான் அது.
எவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ண ஒர்க் அந்த பிரச்சார படத்துக்காக. சிவா, என்ன ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டேன் சிவா. வரும், இது கண்டிப்பா என்கிட்ட தான் வரும். எவ்வளோ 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 பிளானிங்கு, எவ்வளோ ஒர்க் இன்வால்வ்டு. வரும் வரும் வரும், கண்டிப்பா இது என்கிட்ட தான் வரும். ஹலோ, அப்படியா? தெரியும், கவலைப்படாத, நம்ம கரெக்டாக தான் காயை நவுத்திருக்கோம். அந்த எம்எல்ஏ கண்டிப்பா நம்மளை தேடி வருவான். டேய், எனக்கு தெரியும். <laughs> பாய்.
தம்பி வணக்கம். தம்பி வணக்கம். தம்பி
ஆ, வணக்கம் சார். வாங்க சார், உட்காருங்க உட்காருங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும், நீங்க உட்காருங்க.
என்னால் நம்பவே முடியல சார். இப்போதான் ஃபோனில், அதுக்குள்ளே நீங்கள் இவ்வளோ சீக்கிரம் எல்லாமே. ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார்.
நீங்க என்ன பேசுறீங்கன்னு எனக்கு புரியல தம்பி.
எனக்கே புரியலையே. ஐ மீன், இந்த சந்தோஷத்துல நான் என்ன பேசுறேன்னு எனக்கே ஒன்றும் புரியல. அதை விடுங்க, என்ன சாப்பிட்றீங்க?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம் தம்பி. முன்னாடியே நான் உங்ககிட்ட வந்திருக்கணும். என் நேரம் புதுசாக ஆரம்பிச்சவங்களை நம்பி போயிட்டேன்.
ஆ, நானும் கேள்விப்பட்டேன் சார், அந்த ஃபிலிம் ரோல்லாம் எக்ஸ்போஸ் ஆயிடுச்சாமே
அது என்ன ஆச்சு எனக்கு தெரியல தம்பி. நீங்க எனக்கு இந்த பிரச்சார படத்தை பண்ணி தரணும், முடியுமா?
சார். இந்த பிரச்சார படம் எனக்கு கிடைக்குங்கிற நம்பிக்கையில் நான் ஏற்கனவே ரெடி பண்ண ஃபைல் பார்க்குறீங்களா?
ஆ, எனக்கு இதெல்லாம் வேணாம் தம்பி. இதெல்லாம் பார்த்தாலும் எனக்கு ஒன்றும் புரிய போறதில்ல. இன்னும் பத்து நாள்ல உங்களால இதை முடிச்சு தர முடியுமா
பத்து நாளில் முடியாது சார்.
தம்பி? என்ன தம்பி இப்படி சொல்றீங்க?
ஏழு நாள், ஏழு நாளில் உங்களுக்கு நாடு முடிச்சு தரேன், போதுமா? என்ன சார் ஆச்சரியமா பார்க்குறீங்க, நம்ப முடியலையா?
அது இல்லை தம்பி, உங்க நம்பிக்கை எனக்கு ஆச்சரியமா இருக்கு. இப்படிதான் தம்பி வாழ்க்கையில துடிப்பா இருக்கணும்.
கரெக்ட் சார், எல்லாருமே அப்படிதான் சொல்லுவாங்க. ஏன்னா நான் எல்லாத்தையுமே அட்வான்ஸாக முடிச்சிருவேன்.
அட்வான்ஸ் தானே, இதுக்கு என்ன தம்பி இப்ப அட்வான்ஸ்ன்னு யோசனை பண்ணி கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்களே? இது வேற சமயத்துல.
பேரை நான் ஃபில் பண்ணிக்கிறேன் சார்.
அப்படியா? கையெழுத்து போட்டு கொடுத்துறேன் தம்பி. பேரை நீங்க ஃபுல்லா பண்ணீங்க, என்ன பேர் வேணாலும் எழுதிங்க. ஆ இந்தாங்க. அப்போ நான் புறப்பட்டுமா தம்பி?
சரி சார், அடுத்த புதன்கிழமை உங்கள் ஆட் ரெடியாக இருக்கு.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம் தம்பி. வரட்டுமா? வர்றேன் தம்பி.
சிவா, என் டைம் ஆரம்பிச்சிருச்சு சிவா.
அப்பா செல்லா, இங்க வாமா.
என்ன பாத்தா?
இந்த கால் வலி மருந்து எங்கம்மா வச்ச? ரெண்டு நாளா வலி இல்லாம இருந்துச்சு, இப்ப திடீர்னு வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் போய் எடுத்துக்கிட்டு வாமா.
எடுத்துட்டு வந்து குடுக்கற அப்பாத்தா, ஆனா நீயே தான் தேய்ச்சுக்கணும். எனக்கு முக்கியமான வேலை இருக்கு.
அப்படி என்னடி வேலை?
போ அப்பாத்தா, அம்மா இல்லாம வீடே ஒரு மாதிரியா இருக்கு.
ஐயோ,
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதத்துல கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. சித்தப்பாவும் வீம்புக்காக அம்மாவை போய் கூட்டிட்டு வர மாட்டேங்கிறாரு. இதுக்கு ஏதாவது பண்ணணும் அப்பாத்தா.
நாம என்னடி பண்ண முடியும்? கொஞ்சம் கூட யோசனை பண்ணாம போனாலே உன் சின்ன அத்தா அவளுக்கே புத்தி வந்து அவளே திரும்பி வந்தாதான் உண்டு. ஐயோ,
அதுக்குதான் அப்பாத்தா என் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நானே போய் அம்மாவை கூட்டிட்டு வரலான்னு இருக்கேன்.
ஏய், உனக்கு புத்தி கித்தி கெட்டு போச்சா என்ன?
ஏன்?
பின்ன என்னடி, சிவாவும் கதிர் போய் கூப்பிட்டே வரல, நீ போய் கூப்பிட்டோன்னா உடனே வந்துட போறாள் என்ன? ஏற்கனவே அவங்க ரெண்டு பேருக்கும் உன்னை கண்டாவே ஆகாது. இப்ப அவங்க ரெண்டு பேரும் பயங்கர கோவத்துல வேற இருப்பாளுங்க. இப்ப நீ போனேன்னு வச்சுக்க, உன்னை அவமானப்படுத்தி தான் அனுப்புவாளுங்க.
ஆமா, அம்மாவும் அமுதாவும் என்ன திட்டுறது என்ன புதுசா?
யாருடி இவ புரியாம பேசிட்டு இருக்க? இத பார், நான் சொல்றத கேளு, நீ அங்க போக வேண்டாம்.
இல்ல பாத்தா, நான் கண்டிப்பா போய் அம்மாவை கூட்டிட்டு வரதான் போறேன்.
யாரும் போக வேண்டாம். அம்மாவை கூப்பிட்ட யாரும் போக வேண்டாம். அம்மா அங்க எவ்வளவு நாள் இருக்கணுமோ அவ்வளவு நாள் இருந்துட்டு அப்புறம் வரட்டும்.
என்ன அகல்யா, தம்பி ஏன் இப்படி பேசிட்டு போகுது?
அத்தைய கூப்பிட அமுதா வீட்டுக்கு போயிருந்தேன்.
உன் வாயிலிருந்து தனி குடுத்தணுங்கிற வார்த்தை வருமா? எப்படியோ எங்க அம்மா வாயில இருந்து அந்த வார்த்தையை வர வச்சுட்டேன். விஷயம் எங்க அப்பா காது கேட்டி இன்னும் கொஞ்சம் பிரச்சனை பெருசா ஆயிடும். எல்லாம் ஓஞ்சி சமாதானமா ஆகும்போது நீ போய் நிம்மதியா தனி குடுத்தனத்துல உட்காந்துக்கோ. யாராச்சும் பாக்குறவங்க எல்லாரும் ஐயோ அந்த பொண்ணுக்கு ஒண்ணுமே தெரியாது, ரொம்ப அப்பாவி, மாமியார் கறிதான் கொடுமை பண்ணி துரத்தி அமிச்சிட்டா அப்படின்னு பேசுவாங்க. அதானே உன் எண்ணம்?
அழாத அகல்யா, இந்த அமுதா எப்பவுமே இப்படிதான், நாக்குல நரம் இல்லாம பேசுவா.
செல்லம், நான் சொன்னேனே கேட்டியா? அகல்யா போனதுக்கே எப்படி பேசி அனுப்பிச்சிருக்காளுங்க பாத்தியில. இப்ப நீ போனேன்னு வச்சுக்க, உன் நிலைமைய கொஞ்சம் யோசனை பண்ணி பாரு. நீ ஏமா வீணா அழுதுகிட்டு இருக்க? உன் அத்தையும் அந்த அமுதாவும் வம்ப வீணா விலைக்கு வாங்கிக்கிட்டு திரியிறாளுங்க. இதுக்கான பலனை இந்த அமுதா ஒரு நாளைக்கு அனுபவிக்க தான் போறா. நீ வேணா பாத்துக்கிட்டே இரு.
அகல்யா அழாத அகல்யா, வயித்து புள்ளக்காரி அழக்கூடாது, அப்புறம் வயித்துல இருக்கிற பாப்பாக்கு தான் கஷ்டம். இத பாரு, நீ வந்து உட்காரு, நீ உட்காரு.
உட்காருமா,
கண்ணத்தோட நான் போய் உனக்கு காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன்.
அழாத.
நானும் எவ்வளவு பேரை பாத்திருக்கம்மா, உன் மருமக மாதிரி ஒருத்தையும் நான் பார்த்ததே இல்ல. எவ்வளோ திமிரு இருந்தா அவ இந்த வீட்டு படியேறி வந்து உன்னை கூப்பிட வருவா. மானம் கெட்டவ. இன்னும் நாலு வார்த்தை நாக்க பிடிக்கிற மாதிரி கேட்டிருப்பேன். என் மாமியார் இருந்தாங்களே, அதனால அவ பொழைச்சா. இன்னைக்கு அவளுக்கு நல்ல நேரம்மா, அதான் தப்பிச்சு போயிட்டா.
அவ வந்த நேரம் தான் நம்ம வீடே நிம்மதி இல்லாம போயிடுச்சு. எவ்வளவோ கஷ்டத்தை பார்த்துட்டேன். எல்லாம் ஒண்ணு ரெண்டு மாசத்துல சரியாயிடும். ஆனா சரி பண்ண முடியாத பிரச்சனையா வந்திருக்காளே. இன்னும் இவளால என்னென்ன கஷ்டத்தை அனுபவிக்க வேண்டி வருமோ தெரியலையே.
அம்மா, வீட்டுக்கு வந்த மருமகளை உன் பொண்ணா நினைச்ச பாரு, அதான் நீ பண்ண பெரிய தப்பு. எப்படிப்பட்டவங்களா இருந்தாலும் என்ன மாதிரி உன் மேல அன்பா இருக்க முடியுமா? அத நீ புரிஞ்சுக்கல, அதான் இப்ப உக்காந்து அனுபவிக்கிற. இந்த அகல்யாவ ஆரம்பத்திலேயே வைக்க வேண்டிய இடத்துல வச்சிருந்தீன்னா இந்த தொல்லையெல்லாம் வந்திருக்காது. பொண்ணு பார்க்க போன அன்னைக்கே சொன்னேன் இவன் நமக்கு வேணான்னு. நீ காதுலயே போட்டுக்கல. சிவாவுக்கு பிடிச்சிருக்கு, கதிருக்கு பிடிச்சிருக்கு, அப்பாவுக்கு பிடிச்சிருக்குன்னு ஆயிரத்தெட்டு காரணம் சொன்னேன். இப்ப இந்த வம்பு பிடிச்சவ வீட்டுல வந்து உட்காந்துட்டு இருக்கா.
ஏண்டி என்னையே குறை சொல்ற? எல்லாரும் ஒத்துமையா சந்தோஷமா இருக்கணும் தானே அகல்யாவை மருமகளாக்குன. நான் என்ன பாவம் பண்ண? நல்ல மாமியாரா தானே நடந்துகிட்டேன்.
அதாம்மா நீ பண்ண பெரிய தப்பு. அவ நல்லதே பண்ணா கூட நீ அவளை அதட்டிக்கிட்டே இருக்கணும். இல்லன்னா இப்படிதான் அவ தலை மேல ஏறி ஆட ஆரம்பிச்சிருவா. நீ பொண்ணு வீட்டுக்கு வந்து புலம்ப வேண்டியதுதான்.
நானே நொந்து போயிருக்கேன். நீ ஏண்டி என்ன புரிஞ்சுக்காம பேசுற?
உன்னை புரிஞ்சுக்காம பேசலமா, எனக்கெல்லாம் புரிஞ்சிருக்கு. ஆனா நீதான் இன்னும் புரிஞ்சுக்காம இருக்கேன்னு வருத்தப்பட்டு சொல்றேன். ஒரு மாமியாரு மாமியார நடந்துக்கணுமா, அப்பதான் அந்த குடும்ப சந்தோஷமா நல்ல விதமா இருக்கும்.